ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு தோட்டத்து பக்கம் காலையிலே வந்தாச்சுங்க. நல்லா மழை பெஞ்சு மண்ணெல்லாம் அப்படியே ஊறி போய் குத்து குத்துன்னு இருக்குது. இந்த டயத்தில் இந்த மாதிரி ஏல நாற்றுகளை எடுத்து நம்ம நட்டு வச்சோம் அப்படின்னா நல்லா செடி வந்து ஒட்டிக்கிருவாங்க. வேர் விட்டு துளிர் விட்டு நிறைய சிம்புகள் விட்டு மறுபடியும் என்ன சரம் விட்டு சரத்தில் அரும்பாகி அரும்பில் காயாகி பூ பூத்து காய் காய்ச்சி பழமாகி நம்மளும் அறுவடை பண்ணலாம். இது எல்லாம் நடக்கணும் அப்படின்னா நீண்ட பதினெட்டு மாதங்கள் காத்திருக்கணுமுங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நம்ம வந்து ஒரு ஏலக்காய் விவசாயம் பண்ணுறோம் அப்படின்ட்டு. நம்ம இருக்கிற இடம் வந்துட்டு கேரளா மூணாறு பக்கத்தில் ராஜகுமாரி அப்படிங்கிற ஊர். என்னப்பா மஞ்சு உன் ஊர் பேர்லேயே ராஜகுமாரின்னு வச்சுருக்க, ம் சூப்பர் அப்படின்னு சொல்கிறீங்களா? ஆமாங்க, அந்த பேரே ஒரு அழகான பேராக எனக்கும் தோணுதுங்க, ராஜகுமாரி அப்படின்னு. நிறைய உறவுகள் வேறு கேட்டிருந்தீங்க நீங்கள் எந்த ஊர் அப்படின்ட்டு. நம்ம அங்கே தானுங்க இருக்கோம். நல்ல நாத்தாக பார்த்து இந்த மாதிரி ரெண்டு மூணு சிம்பாக இருப்பாங்க, ஒரு குடும்பத்தோடு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்பா அம்மா தாத்தா பாட்டி பேர பிள்ளைங்க அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற மாதிரி இங்கே பார்த்தீங்களாவே தெரியும். நிறையா இருக்கிற சிம்புகளை நல்ல செடியாக பார்த்து எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி நடவு பண்ணணும். சும்மா நட்டால் பத்தாதுங்க. குழி எடுத்து குழிக்குள்ளே மக்கின குப்பையெல்லாம் போட்டு அதுக்கு மேலே மண்ணை போட்டு மறுபடியும் அதை பறித்து அதுக்கு மேலே இந்த நாற்றெல்லாம் வச்சு மறுபடியும் மக்கின குப்பையெல்லாம் போடணும். என்னப்பா மக்கின குப்பை அப்படி சொல்கிற அப்படின்னு பார்க்குறீங்களா? மக்கின குப்பை அப்படின்னா நம்ம இந்த தோட்டத்திலேயேவும் இலை செடி கொடியெல்லாம் அப்படியே மக்கி போய் கிடக்குங்க. அதுதானுங்க அள்ளி வைக்கிறேன். அப்புறம் என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீட்டு பக்கம் கிளம்பியாச்சுங்க. நம்ம வாழைத்தோப்புலேருந்து ரெண்டு வாழைப்பூ கிடச்சிச்சு, அதையுமே எடுத்துக்கிட்டு பொரியலுக்கு ஆகும்ல அப்படின்ட்டு. உழைக்கிறவங்க கையே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கை எப்படி இருந்தாலும் நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும், அது சந்தோஷமாகவும் இருக்குங்க. அதை விட வேறு என்ன வேணும், நம்ம உழைக்கலாமுங்க. அப்புறம் என்னப்பா, சாப்பிட்டுட்டு ரெஸ்ட்டு தான். பாய்.